ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகின்றது. இது உன் அப்பா முருகன் மீது ஆணை. உண்மையைத்தான் சொல்கின்றேன். எந்த ஒரு நல்ல விஷயமும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா தங்கமே, உன் கஷ்டம் எல்லாம் குறைய போகின்றது. உன் கஷ்டம் எல்லாம் அடியோடு தீரப் போகின்றது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையை நோக்கி பயணம் செய்ய போகின்றது. இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்தையும் நல்லதாக நான் மாற்றி அமைக்கப் போகின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலை உன் மனதிற்குள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனை போக்கி உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும்படி நான் செய்ய போகின்றேன். உன் எதிர்காலம் வளர்ச்சி அடையும். உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்தவைகளை விட இனி நடக்க இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு மிகுந்த அற்புதம் நிறைந்ததாக இருக்கப் போகின்றது. இருக்கின்ற வாழ்க்கையில் உன்னுடைய மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும்படி நான் செய்ய போகின்றேன். என்னுடைய அருளால் இன்று முதல் உன்னுடைய அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி வரப்போகின்றது. உன்னிடம் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். இவ்வுலகில் யாரையும் எளிதாக நம்பிவிடாதே. அவர்களிடம் பேசும் பொழுது பக்குவமாக பேசி பழகிக்கொள். பழகினாலும் அளவோடு இருந்து கொள். ஏனென்றால் உன்னை வைத்து சில பேருக்கு காரியமாகலாம். யாரிடமும் உரிமையோடும் உயிராகவும் பழகி கொள்ளாதே. அப்படி நீ பழக வேண்டும் என்றால் சிறு குழந்தைகளிடம் அன்பு செலுத்து. உன்னுடைய மனபாரம் குறையும். உன்னை தேடி வந்து பேசுபவரிடம் கவனமாக பேசும். அக்கம் பக்கத்தில் மழலைகள் உன் இல்லத்திற்கு வந்தால் அன்போடும் அரவணைப்போடும் பழகிப்பார். உன் மனதில் இருக்கும் கவலைகள் காணாமல் போகும். யாரை நம்பியும் எதையும் முழுமையாக கூறாதே. சிலருக்கு தேவை உன்னுடைய விஷயங்கள் மட்டுமே தவிர உன்னுடைய அன்பு அல்ல. அதனை முழுமையாக புரிந்து கொள். எல்லாவற்றையும் எளிதாக நம்பிவிடுகின்றாய். பின்பு துயரம் வந்தவுடன் நான் சற்றும் எதிர்பார்க்காத விஷயம் நடந்து விட்டதே என்று வருத்தம் கொள்கின்றாய். வருத்தப்பட்ட காலங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. இனி வரப்போகும் காலம் அனைத்தும் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து தரப் போகின்றேன்.
நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கப் போகின்றது. இதுவரை எடுத்து வைத்த அனைத்து முயற்சியுமே தோல்வியிலேயே முடிகின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தாய் அல்லவா? இனி என்னை வணங்கிவிட்டு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மாபெரும் வெற்றி அடையப் போகின்றாய். இப்பதிவை நீ கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. அச்செய்தியை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். தைரியமாக இரு தங்கமே. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே, எதை நினைத்தும் பயப்படாதே. யாம் இருக்க உனக்கு எந்த பயமும் வேண்டாம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.